Hey hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome to movie media.
Bro hi.
Big பாஸோட டே 23 ரிவ்யூல இருக்கோம். Hi bro.
ஆமா. நேத்து சாட்டர்டே, சண்டே எபிசோட் முடிச்சு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே. அகைன் அகைன் பேச வேணாம், பேச வேணாம்னு பார்த்தா, அந்த ஒரு பேரு எனக்கு பார்க்கும்போதே இரிட்டேட் ஆகுது.
ஃபர்ஸ்ட்
அடா ஏதாவது பண்ணி ஏதாவது ஆ
வேற வழியே இல்ல. பிக் பாஸே வந்துட்டு அந்த பேரை வச்சுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. பார்வதியை வச்சுதான்.
சோழிய முடிச்சு விடுங்கடா அப்படின்னா, அதுவும் கேட்க மாட்டிருக்காங்க. ஆனா எந்த எந்த சீசன்லயும் இல்லாத ஒரு விஷயம் வந்து இந்த சீசன்ல மேபி முன்ன நடந்திருக்குமான்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு 5, 6 பேர் வந்துட்டு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வச்சுக்கிட்டு இன்னைக்கு எஸ்கேப் ஆயிருக்காங்க.
ஆமா. இது ரொம்ப கன்ஃபியூஷனை கலப்பக்கூடிய எல்லாருமே வந்துட்டு ஃப்ரீ பாஸ் அது இதுன்னு சொல்லி எஸ்கேப் ஆயிட்டாங்க.
சேஃப் ஆயிட்டாங்க. ஆமா. அது மெயினா வந்து இந்த எஃப்ஜேவும் சபரியும், கனி, அதுக்கப்புறம் இந்த சுபிக்ஷா அந்த பொண்ணு.
ம்.
சுபிக்ஷா மூலியமா அந்த விஹானாவும் இது பண்ணிட்டாங்க. 5 பேர் வந்து பயங்கரமா சேஃப் ஜோன் போயிட்டாங்க. அதனால ஒரு சண்டை சண்டை அந்த நாமினேஷன் சண்டையே இல்ல. போயிட்டு எல்லாருமே இந்த பார்வதி கமரு.
சூப்பர் சேஃபா வந்துட்டு செட் ஆயிட்டாங்க. இப்போ நாமினேஷனுக்கு வந்திருக்க எல்லாமே வந்துட்டு இதுக்கு வேற, அப்புறம் கண்டென்ட் கொடுக்கறவங்க வேற. இப்ப யாரை எடுக்க போறாங்கன்னே தெரியல.
ஆமா. எனக்கு தெரிஞ்சு அதான் இன்னைக்கு நாமினேஷன் வந்து வெறும் அந்த 5 பேர் மட்டும் தான். கமருதீனு, இது பார்வதி, கலை,
கமருதீன், பார்வதி, அரோரா, கலை, வினோத்.
அதுக்கப்புறம் வினோத். இதுல வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இதுல இந்த ஏன்னா இது எல்லாமே வந்து பயங்கரமான கன்டென்ட் குடுக்குற ஆட்களு. எதுல வீக்கஸ்ட் அப்படின்னு பார்த்தா கலை.
ம். ஆமா.
உண்மையான ஆடியன்ஸ் வந்து மேபி பார்வதி போறதுக்கோ, இல்ல கமருதீன் போறதுக்கு விருப்பப்படுவாங்க. டெஃபினட்டா வினோத் போறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. வினோத் கொஞ்சம் என்டர்டெய்னா இருந்தாலும் வச்சுப்பாங்க. இரிட்டேட்டிங் பார்த்தா இந்த கமருதீனும் பார்வதி தான். இந்த 2 பேர்ல யாராவது ஒருத்தவங்க போனாங்கன்னா, மீதி இருக்கிற ஒருத்தவங்களுக்கு பயங்கரமான அடி விழும். உள்ள இருக்கும்போது.
தனியா மாட்டிக்குவாங்க. ஆல்ரெடி அவனுங்க 2 பேரும் வந்துட்டு வீட்டுக்குள்ள தனியா தான் மாட்டிட்டு இருக்காங்க.
ஆமா,
யாருமே வந்துட்டு மதிக்கிறது கிடையாது.
ஆமா. அவங்க 2 பேர்ல யாராவது போனா பயங்கரமான அடி விழும். இன்கேஸ் அதான் இந்த ஒரு டஃபஸ்ட் கண்டஸ்டன்ட்டா இருக்கிற அந்த நாமினேஷன் லிஸ்ட்ல வந்து பார்வதி, கமருதீன், வினோத், அரோரா இல்லன்னா இது கலை. போன ஐ மீன் நேத்தே வந்துட்டு அரோரா தான் போவாங்க அப்படின்ற மாரி எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க.
எனக்கு
அதனால இந்த இது வந்து கண்டிப்பா அரோரா போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நெனைக்கிறேன்.
ஆமா. அரோராவை அனுப்புவாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல.
மேபி ஓட்டு எப்படி வேணா நடக்கலாம். ஆனா கன்டென்ட்டுக்காக அரோராவ வச்சுட்டு கலைய அனுப்புறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் அதிகம்.
ஆமா. ஆமா. ஏன்னா அரோரா கூட பரவால்ல ஏதோ பண்ணுச்சுன்னு சொல்லலாம். அந்த அரோராக்கும் கலைக்கும் கம்பேர் பண்ணும்போது அந்த லெவலுக்கு இன்னும் கலை எதுவும் பெர்ஃபார்மன்ஸ் குடுக்கல, இல்ல கன்டென்ட் குடுக்கல அப்படின்ற மாரி தான் இருக்கு.
ஆமா.
அதனால கலை உள்ள இருக்கு.
கலை வெளிய பண்ற பெர்ஃபார்மன்ஸ் கூட உள்ள பண்ண மாட்றாரு. அமைதியா இருக்காரு.
ஆமா. கலை வந்துட்டு சும்மா தனித்தனியா பேசிட்டு கொளுத்தி போறாரே தவிர, ஒரு பெர்ஃபார்மரா ஒரு சண்டையாவோ, ஒரு என்டர்டெயின்மென்ட்டாவோ, இல்ல அவரு கத்துக்கிட்ட அவ்ளோ கலைகள் இருக்கு. அத பத்தியோ, பெருசா எதுவும் பேசி எஸ்டாப்ளிஷ் பண்ண மாரி தெரியல.
ம். பெருசா எதுவும் பேசிக்கல. அவரு கட்லயே போயிடுறாருன்னு நெனைக்கிறேன். இப்ப நாமினேட் பண்ணும்போது டக்குன்னு கெட்ட வார்த்தை பேசுறாருன்னு தான் நாமினேட் பண்றாங்க. ஆனா அவர் கெட்ட வார்த்தை பேசின எதுவுமே வந்துட்டு லைவுக்கு வரல நமக்கு.
ம். வரல.
மேபி 24 ஹவர்ல தான் வருது.
அவர் மேல இல்ல மீம் மேக்கர்ஸ்க்கும் அவர் மேல அந்த ஈடுபாடு இல்லன்னு நெனைக்கிறேன். அட இவன்லாம் ஒண்ணுமே குடுக்க மாட்டான்ப்பா. எதுக்குப்பா வந்து இவன்லாம் பார்த்துட்டு இருக்கிறது அப்படின்ற மாரி பண்ணி விட்டுருவாங்கன்னு நெனைக்கிறேன்.
ம்.
அதனால இந்த வாரம் எவிக்ஷன் வந்து இன்னைக்கே தெரிஞ்சிச்சு. கலை இல்லன்னா அரோரா அப்படின்ற மாரி தெரிஞ்சிச்சு.
கலை தான்.
இத தாண்டி
கலை இல்லன்னா அரோரா. எனக்கு தெரிஞ்சு ஆனா வினோத்த அனுப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆஹா.
இந்த மாரி டைம்ல ஓட்ட வச்சு அனுப்புறது அப்படின்னா வந்துட்டு கலை போயிருவாரு. பட் இந்த 2 பேர் இருக்குல்ல, வாட்டர்மெலன் வினோத்.
மேபி உண்மையான மேபி அல்ல. ஆமா. இல்ல வோட்டிங் வந்து
அத உடைச்சு விட்டாலும் வந்துட்டு உள்ள இது இருக்கும்.
இல்ல உண்மையில வோட்டிங் கம்மியா வினோத்க்கு போட்டு வினோத் அனுப்புனாங்கன்னா ஓகே.
ம்.
ஃபேரா அனுப்பியிருந்தாங்கன்னா ஓகே. அந்த மாதிரி ஃபேரா வந்து வோட்டிங் கம்மியா இருந்து பார்வதியோ, கமருதீன் அனுப்புனா கூட ஓகே தான். ஆனா கன்டென்ட்டுக்காக ஆள வச்சுட்டு அனுப்பணும் அப்படின்னாங்கன்னா, இவங்க 2 பேர் தான் இருக்காங்க. அரோராவும் இதுவும். எனக்கு என்னன்னா போன ஐ மீன் நேத்தோட எபிசோட் பார்க்கும்போது தான் ஒருவேள பிக் பாஸ் கொஞ்சம் உண்மையா தான் விளையாடுறாங்களோ அப்படின்ற மாரி தோணுச்சு.
ஆமா.
ஏன்னா எலிமினேட் பண்றதுக்கு ஸ்டில் அரோராவும், இல்ல கலையோ, இல்ல இன்னொருத்த இந்த விஹானா இவங்கலாம் இருக்கிற இதுல, ஆதிரை எலிமினேட் பண்ணி அனுப்புனது கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருந்தது.
ம். ஆமா. வீக்கா இருந்தவங்க அந்த லிஸ்ட்லயே இருந்தாங்க.
அதே மாரி
நாமினேஷன் லிஸ்ட்லயே இருந்தாங்க.
ஆமா. அதே மாரி பிக் பாஸ் வந்து எந்த ஒரு கண்டெஸ்டன்ட்ஸ்க்கும் இந்த மாரி சொல்லி அனுப்பல. அதாவது நீங்க இவ்வளவு சீக்கிரம் பிக் பாஸ் விட்டு போயிருக்க கூடாத ஒரு கண்டெஸ்டன்ட். ஆனா நீங்க வந்து வேற தவிர்க்க முடியாத காரணத்தால நீங்க வந்து எலிமினேட் ஆயிட்டீங்க அப்படின்ற மாரி சொன்னது வந்துட்டு ஷாக்கிங்கா தான் இருந்தது.
ம்.
இந்த மாரி யாரும் பிக் பாஸ் சென்ட் ஆஃப் பண்ணதே இல்ல. அவரு கொஞ்சம் ரொம்ப பாசிட்டிவா சொல்லி.
ஆமா. நீங்க டிசர்விங்ன்ற மாரிலாம் சொல்லிலாம் சென்ட் பண்ணது கிடையாது.
ஸோ அது வந்துட்டு மேபி ஒரு வேள இந்த சீசன் கொஞ்சம் உண்மையா தான் விளையாடுறாங்களோ, ஓட்டிங்க மட்டுமே பார்த்து அப்படின்ற.
மேபி நாங்க ஃபேரா தான் இருக்கோம் அப்படின்றத காட்டுறதுக்காக கூட பண்ணுவாங்க.
ஆமா. ஏன்னா இப்ப போன வாரம் எலிமினேஷன்ல வந்து அந்த அன்அபிஷியல் ஓட்டிங்ல ஆதிரை வந்துட்டு ஹையஸ்ட்ல செகண்ட் இடத்துல இருந்தாங்க.
ஆமா.
ஓட்டிங்ல. டவுன்ல இருந்தவங்கள தான் அனுப்புனாங்க.
அதே மாரி அந்த இதுல பார்த்தா இந்த வாட்டி ஆதிரை வோட்டிங் டவுனா இருந்த மாரி தெரியல. பட் அனுப்புனது ரொம்பவே ஷாக்கிங்கான மேட்டர் தான். மேபி அதான் எதிர்பாராத எதிர்பாருங்கள்ன்ற மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி டஃபஸ்ட் கண்டஸ்டன்ட் கூட நாங்க வெளிய அனுப்புவோம் அப்படின்ற மாரி இருக்கும்.
ஆமா. இந்த வாட்டி பிக் பாஸ் மேனேஜ்மெண்ட் மேலேயே நிறைய கம்ப்ளைண்ட்ஸ்ல இந்த மாதிரி ரொம்ப அடல்ட்டா பண்றாங்க, வாட்டர் மெலன் எல்லாம் உள்ள கூட்டு வந்துட்டாங்க, அப்புறம் Praveen காந்தி எவிக்ஷன் வந்துட்டு ஃபேரா இல்லை அப்படின்ற மாதிரி மேனேஜ்மெண்ட் மேலேயே நிறைய அலிகேஷன் வச்சனால இல்ல நாங்க ஃபேரா தான் இருக்கோம் அப்படின்னு காமிக்கிறதுக்காக அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
மேபி.
ஆமா, ஆமா. இன்னைக்கு சில எனக்கு வந்து இந்த 2 பேர் யாரோ ஒருத்தருங்க போனா பரவால்ல அப்படின்னு தயவு செஞ்சு அனுப்பிடுங்க அப்படின்ற மாரி பர்சனல் தாட் வந்து இந்த கமருதீனும், பார்வதி தான் தோணுது.
கமருதீனும் பார்வதி.
ஏன்னா, இதுக்கு முன்னாடி வந்து நம்ம பேசியிருக்கோம். ஒரே லவ் கேங்கா போயிட்டு இருக்கு.
ம்.
அரோராவும், துஷாரும், அதுக்கப்புறம் எஃப்ஜேவும், ஆதிரையும் இந்த மாரி போயிட்டு இருந்தது.
ஆதிரை எஃப்ஜே.
இதெல்லாம் சரி ஓகே. ஏதோ அவங்க வந்துட்டு அவங்க ஏஜ் வைஸாவும் சின்ன பசங்க. உள்ள வராங்க. உள்ள வந்துட்டு ஏதோ கொஞ்சம் லவ் கன்டென்ட் குடுக்குறாங்க அப்படின்றதுல பரவால்ல. இவங்க என்னடான்னா, அந்த லவ்வும் தாண்டி வேற ஒரு கட்டத்துல போயிட்டு சில இதெல்லாம் பார்த்தேன். இந்த லைவ்ல இருந்து எடுத்த சில வீடியோஸ்லாம் பார்த்தேன்.
ம்.
அதாவது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்ல அசிங்கமா பேசிக்கிறாங்க. அது மத்தவங்களுக்கு புரியும். 18+க்கு புரியும். அந்த மாரி ஆனா அவங்க பேசுறது வந்து ரொம்ப கேவலமான ஒரு கன்டென்ட் பேசுறாங்க. சாப்ட்டா கவர் போட்டு தான் சாப்பிடணும் அப்படின்றாங்க.
அவங்க ரெண்டு <laughs>
இப்ப இது வந்துட்டு கமருதீன் சொல்றாப்ல.
அவங்க
சாப்பிட்டு 2 பேரும் சாப்பிட்டுக்கிட்டே பேசிட்டு இருக்காங்க. சாப்பிட்டா கவர் போட்டு தான் சாப்பிடணும் அப்படின்னு கமருதீன் வந்து
ஆமா. அவரு அந்த கான்வர்சேஷன் வந்துட்டு ரொம்ப கேவலமா இருந்துச்சு.
அது கமருதீன் வந்து சொல்றாப்ல.
எப்படின்னா நிறைய சாப்பிடணும் அப்பதான் ஹெல்த்தி அப்படி இப்படின்லாம் பேசிட்டு கவர் போட்டு தான் சாப்பிடணும் அப்படின்னு.
சாப்பிட்டா கவர் போட்டு தான் சாப்பிடணும். ஆ. அதுக்கு இது வந்து சரி ஒரு பையன் சொல்றானா, "ஏய் சீ என்னடா இப்படி பேசுற?"
ம்.
அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதுக்கு அந்த சைட்ல இருக்கிற நம்ம பார்வதி. அது விஜே பார்வதி கிடையாது. விஜே பாருவாம். அந்த விஜே பாரு நீங்க பாரு அப்படின்ற மாதிரி, ஆமா அப்பதானே பிளேட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்லுது.
அந்த கான்வர்சேஷன் கேட்கவே ஒரு மாதிரி எம்பாரசிங்கா நமக்கு இருக்கு. ஆனா அவங்க வந்துட்டு அதை லைவ் ஷோல பேசிட்டு இருக்காங்க. இதே மாதிரிதான் அங்க ஜெயில் முடிஞ்சிருச்சுல, அவங்க ரெண்டு பேருக்கும் ஜெயில் முடிஞ்ச அப்புறமேல் நீங்க உள்ள போலாம் அப்படின்னு என்ன, அதுக்கு அவரு இங்க நல்லா இருந்துச்சு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா கனெக்ட் ஆனோம் அப்படின்னா, பாரு நீயே மாட்டி விட்டுருவ போல அப்படின்னு.
எனக்கு
ஏய் என்னடா பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல அதுக்கப்புறம் அவன் உட்கார்ந்து கால பிடிச்சுன்னு சொடக்கு போட்டுன்னு இருக்கிறான். உள்ள சரி ஜெயில்ல தான் இருக்கீங்க. ரொம்ப சின்னூண்டு ரூமு. ஓகே அப்படின்ற மாரி சொல்லலாம். பாத்ரூம் கிட்ட உட்கார்ந்து அந்த பொண்ணு வந்து பையன் மேல சாஞ்சுகின்னு தூங்கின்னு இருக்குது.
தூங்கிட்டு இருக்காங்க.
டேய் என்ன என்னடா இதெல்லாம் ஒரு ஒரு லிமிட் ஓகே. ஏன்னா இதனால என்ன ஆகுதுன்னா, இதுவரைக்கும் மக்கள் வந்து அவங்கள ஒரு இன்டர்வியூ எடுக்கிற தளத்திலயோ, இல்லன்னா சும்மா ஒரு டெலிவிஷன் ஆக்டராவோ பார்த்திருக்காங்க. இந்த மாரி பார்க்கும்போது, ச்சீ என்ன இப்படி பண்ணுதுங்க? என்ன வீட்டுக்கு வந்து 20 நாள்லயே அவ்ளோ குளோஸ் ஆவீங்க அப்படின்ற மாதிரி, அதுவும் இந்த கவர் போட்டு சாப்பிடணும். அந்த லெவலுக்கா குளோஸ் ஆவீங்க நீங்க அப்படின்ற மாரி ரொம்ப இன்னைக்கு ஒரு வேற சேனல்ல ஒரு இன்டர்வியூ வேற பார்த்தேன். அந்த இன்டர்வியூல என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இத பத்தி பேசிக்கிறாங்க.
ம்.
ஒரு எக்ஸ் கண்டெஸ்டன்ட்ஸ் போன பிக் பாஸோட எக்ஸ் கண்டெஸ்டன்டும் நம்போ பலூன் அக்காக்கு ரொம்ப ஐ மீன் அரோராக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டும் வந்து பேசிக்கிறாங்க.
<laughs>
அது பலூன் அக்கா ஒரு ஃப்ளோல வந்துருது. வேற ஆப்ஷன் இல்ல.
ஆமா. அப்படியே ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு, பழகிடுச்சுல.
ஆ ஆமா. இந்த இந்த பிளேட் மேட்டர்லாம் பேசிக்கிறாங்க. கவர் போட்டு தான் அந்த மேட்டர்லாம் பேசிக்கிறோம். ஸோ அந்த லெவலுக்கு அது வந்து ரொம்ப வைரலா ஸ்ப்ரெட் ஆகி, ரொம்ப பார்க்குற மக்களுக்கெல்லாம் வந்து, ச்சீ சில பேருக்கு விவரம் தெரியாத ஆட்களுக்கு வந்து, என்ன இவங்க சாப்பாட பத்தி தானே பேசிக்கிறாங்க அப்படின்னு தான் தோணும். ஆனா அதுங்க கேடுங்க என்ன பேசுதுங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது.
கவனிக்காத ஆட்களுக்கு. ஆனா, அத ஒரு சின்ன குழந்தை பார்த்ததுன்னா கூட, சரி இவங்க வந்துட்டு வேற ஏதோ தான் பேசுறாங்க அப்படின்ற மாரி தான் இருந்துச்சு.
இல்ல என்னாதான் என்ன
மூடிலாம் முழுகல அவங்க. அவங்க டைரக்ட்டா தான் பேசுறானுங்க. ஆனா கொஞ்சம் எக்ஸ்பிளிசிட்டா இருக்குமேன்னு சொல்லி இந்த மாரி டபுள் மீனிங்கா பேசுறாய்ங்க.
ஆ. இல்ல. என்னதான் ஒரு பையன் பொண்ணும் ஃப்ரெண்டா இருந்தாலும், ஒரு ஓகே. அது பசங்கக்குள்ள கலாய்க்கிறது, அசிங்கமா பேசிக்கிறது, டபுள் மீனிங் பேசிக்கிறது, ஒரு பாய், கேர்ள் அதெல்லாம் மேட்டர் இல்ல. பட் அது எங்க பேசுறோம் அப்படின்றது இருக்குல்ல. இது வந்து வெளிய வரும்.
ஷோல இருக்காங்க.
நீங்க
ஷோல இருக்கும்போது பேசுறாங்க. அதோட சரி எப்படின்னா பாய், கேர்ள், ஃப்ரெண்டு, ஃப்ரெண்ட்ஸ்குள்ள பேசுறது அப்படின்னாலுமே, நீங்க 2 பேரும் மீட் பண்ணியே 20 நாள் தானடா ஆகுது.
ஆ. ஆ.
23வது நாள் ரிவ்யூல தான் இருக்கோம். அதுக்குள்ள வந்துட்டு
கவர் போற லெவலுக்கு வந்துட்ட நீ. அவ்ளோ வெறி மாப்பிள்ளைக்கு.
<laughs>
ஐயோ!
அதுதான் 2 பேரும் வந்துட்டு அவங்க முடிவு பண்ணிட்டு போயிருக்காங்க.
மாப்பிள்ளைக்கா? இல்ல மணப்பெண்ணுக்கு அவ்ளோ வெறியா அப்படின்னு தெரியல.
2 பேரும் முடிவு பண்ணிட்டு போயிருக்காங்க. நம்ம வந்துட்டு பிக் பாஸ்ல வில்லன் கேரக்டர் பண்றோம். நான் வில்லன், நீ வில்லி. அவரு வந்துட்டு ஜோக்கர், இவங்க வந்துட்டு ஹார்லி குயின். ஐயோ! ஹார்லி குயின் தானே. ஆ.
ஐயோ! ஐயோ! இதெல்லாம் பார்க்கும்போது, டேய் ஏன்டாப்பா இப்படி இருக்கீங்க? அப்படின்ற மாரி ஒரு மாரி வெறுப்பாயிட்டு, நான் அதாவது இந்த என்ன சொல்றது? இந்த வோட்டிங் வந்து சேவ் பண்றதுக்கு வோட்டிங் இருக்கிற மாரி, எலிமினேட் பண்றதுக்கு வோட்டிங் இருந்தா நல்லா இருக்குமே!
ஆ இமிடியேட் எலிமினேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு வோட்டிங் குடுத்தா சூப்பரா இருக்கும்.
அதுக்கு அது சேவ், எலிமினேஷன் அந்த மாரி 2 வோட்டிங் வச்சு, யார் உங்களுக்கு பிடிக்கலையோ அவங்களுக்கு நீங்க ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னா, அதுக்கு நெறைய வரும் போல ஓட்டு.
சேவ் பண்றதோட.
ம், கண்டிப்பா.
நான் ஒரு நாளைக்கு
ஒரு ரவுண்டு வந்துட்டு குடுக்கணும்ண்ணே. இந்த மாரி அந்த மாரி ஒரு ரவுண்டு குடுத்தானுங்கன்னா சூப்பரா இருக்கும். இம்மீடியட் எலிமினேஷன். அவங்க எல்லாரையும் இதுல உட்கார வச்சுட்டு, லாபில உட்கார வச்சுட்டு, எல்லாரும் பேரையும் போட்டு காமிச்சுட்டு இம்மீடியட் எலிமினேஷனுக்கு வோட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா போதும்.
ம்.
சூப்பரா இருக்கும். அவனுங்க இப்ப இருக்க பதட்டத்துல பார்வதிக்கு எவ்வளவு ஓட்டு வருதுன்னு.
ஆமா. அந்த அந்த கிராஃப் போயிட்டே இருக்கும். அதுவும் லைவ் வோட்டிங் மாதிரி எல்லார் பேரும் போட்டுட்டு யார் யாருக்கெல்லாம் வருது 60%, 70%, 80% அப்படின்ற மாரி பார்வதிக்கு மட்டும் 100% வந்து நிக்கும்.
ஆ. அப்படியே சர்ருன்னு ஏறிட்டே போகும் அது.
என்னடா எவன்டா இன்னைக்கு வேற அந்த கனிக்கிட்ட வேற பண்ண பஞ்சாயத்து பார்வதி ட்ரெஸ் எடுத்துன்னு வந்து தெனாவட்டா கீழ போட்டு போனது.
ம்.
இதெல்லாம் பார்க்கும்போது இப்படி ஒரு மாரி வெறுப்பாகுது. என்ன ஒரு பேசிக் சென்ஸ் கூட இல்ல, மேனர்ஸ் கூட இல்ல. அது மண்டே ஆனாலே அப்பா இது ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் ஆகுது.
ஆமா.
நம்ம தான் இன்னைக்கு ப்ரோமோல வரோம்.
இப்ப வீக்கெண்ட் ஆனா திட்டு வாங்குது. வீக் டேஸ் ஃபுல்லா ஏதாவது கன்டென்ட் குடுக்குறேன்ற பேர்ல கடுப்பேத்திக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்துட்டு சரி சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு கலைய அனுப்புறேன் அப்படின்னோனே டக்குன்னு ஓகே. நீ போ, உனக்கு தான் பிபி, லோ பிபி அப்படின்னு சொல்லி சரி என்ன பாரு வந்துட்டு விட்டு குடுத்துலாம் பேசுது அப்படின்னு பார்த்தா இமிடியேட்டா அடுத்த சீனே திரும்ப இது பண்ணிக்கிச்சு.
அதுவும் ஏன் அது விட்டு குடுத்ததுன்னா, ஆல்ரெடி பார்வதி வந்து அங்க இருந்திருக்கு. இது அந்த Bigg Boss ultimate I mean luxury ஹவுஸ்ல.
Super deluxe.
So அதனால அவங்க வந்து மறுபடியும் சண்டை போட முடியாதுல்ல.
ம்.
அதை யூஸ் பண்ணாத ஆட்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்றதுனால அந்த பொண்ணு பார்வதி வந்துட்டு பரவாயில்ல கலை நீங்க போயிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லிருச்சு.
ம்.
இல்லைன்னா அது பயங்கரமா போன வாரம் தானே வந்ததே அந்த பொண்ணு அங்கிருந்து லக்ஸுரி ஹவுஸ்ல இருந்து போன வாரம் தான் வந்தது.
ஓ! ஓகே.
ஸோ அதனால தான் சரி ஓகே அப்படின்ற மாதிரி டீசெண்டா அது விட்டுருச்சு. ஸோ அதனால இந்த மண்டே ஆச்சு நம்மளுக்கு இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோல நம்ம மூஞ்சி தான் வரணும் அப்படின்னாலும் வாண்டடா பிரச்சனை ஸ்டார்ட் பண்றோம். அதே மாதிரி இந்த மண்டே அப்படின்னு சொல்லும் போது ஞாபகம் வருது, இந்த Praveen இந்த கேப்டன்சி எடுத்த உடனே இந்த மிலிட்ரி மாதிரி ஸ்டாண்டர்ட் is attention சொல்லும் போது எனக்கே ஒரு மாதிரி பயமா தான் இருந்துச்சு.
லீடர்ஷிப். ஆமா. மிலிட்டரி மாரி ஸ்டாண்ட் அட்டென்ஷன் சார்ஜ் எடுத்துக்கிறது.
ஐயையோ யார்ரா இவன்? அதாவது சில பேர் வந்து சார் இவன் வந்துட்டு கொஞ்சம் பைத்தியம் சார், மிலிட்ரிக்கு போகணும்ட்டு ஆனா போகாம இருந்தா அதனால பைத்தியம் ஆயிட்டான் அப்படின்ற மாதிரி இந்த வாரம் இந்த பிக் பாஸ்
அவன் எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடண்ட் மாரி இருப்பான்னு நெனைக்கிறேன் நானு. அவன் எப்ப லீடர் ரூமுக்கு போங்க, தலைவர் ரூமுக்கு போங்கன்னா உழுந்து கும்பிட்டு போறான்.
இல்ல
ஏய் நீ என்னப்பா இவ்ளோ இதுவா இருக்க? ஆனா அந்த சொன்ன விஷயம்லாம் இன்ட்ரஸ்டிங்கா இருந்துச்சு.
அது
ஷேம் ஷேம் ஜோன் அப்படின்னு சொல்லி ஒண்ணு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதெல்லாம் பண்ணாருன்னா இந்த வீக் வந்துட்டு நல்லா இருக்கும்.
ஆமா
ஒரு மாரி கன்டென்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஷேம் ஜோனுக்கு போன்னு சொன்னா பார்வதி என்ன பண்ணும்னு தெரியும்.
ஆமா
ஓ! கன்டென்ட் இருந்துட்டே இருக்கும். அதே மாதிரி இப்ப வீட்ல உள்ள எல்லாருமே வந்துட்டு பார்வதியும், கமருதீனையும் அவாய்ட் பண்றாங்க. அத கவனிச்சீங்களா?
ஆமா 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 சுத்தமா பிடிக்கல அவங்களுக்கு.
அதுங்கள்ட்ட போய் யாருப்பா பேசுறது அப்படிங்குது ரம்யா.
அது செம்ம சீன் வந்து என்னன்னா, இந்த பார்வதி வீட்டு தல, கனி. இவங்களுக்கான பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. நடுவுல சம்பந்தமே இல்லாம நம்ம இவரு கமருதீன் ஸ்டார் வந்து வராப்புல கமருதீன். அங்கேயே வந்து நின்னுட்டுருக்கான். நம்ம எஃப்ஜே வந்து சொல்லி அனுப்புறான். டேய் கெமி கிட்ட போயிட்டு அந்த பையன கூப்பிட்டு வேல வாங்க சொல்லு.
ஆமா.
அந்த பொண்ணு வந்து கூப்பிடுது, இவன் வந்து இரு இருமா வரேன், இருமா வரேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் வற்புறுத்தி கூட்டு போறாங்க.
இரு வரேன், இரு வரேன், டீ சாப்பிட்டு வரேன் அப்படின்ற மாரி. அவர் பவுன்சரா செயல்பட்டுட்டு இருக்காரு.
ஆமா என்ன
கமருதீன் வந்துட்டு பார்வதிக்கான பவுன்சரு.
ஆமா. எனக்கு இப்ப பார்க்க ஒரு விஷயம் என்ன சந்தோஷமா இருக்குன்னா, நல்ல வேளை வாட்டர்மெலன் வந்து கொஞ்சம் உண்மை தெரிஞ்சு வெளிய வந்துட்டாப்ல.
ம்.
இல்லன்னா இந்த பார்வதியும் வாட்டர்மெலன் போடுற கூத்தும் சகிச்சுக்க முடியாம இருந்திருக்கும்னு நெனைக்கிறேன்.
சகிக்க முடியாது. எல்லாருமா சேர்ந்து அப்படியே ஓரம் கட்டி விட்டுருப்பாங்க. இப்பயே ஆக்சுவலா அதுதான் பண்றாங்க.
ஆமா.
எனக்கு தெரிஞ்சு இந்த நம்ம போன வாட்டி சொன்னோம்ல, போன வீக்ல வாட்டர்மெலனும் பார்வதியும் க்ளோஸா சுத்திட்டு இருக்கும்போது நம்ம ஒண்ணு ப்ரெடிக்ட் பண்ணோம். அடுத்து அவங்களுக்கு தான் சண்டை அப்படின்னு. அந்த மாதிரி கம்ருதீனும் வந்துட்டு பார்வதிய கொஞ்சம் கொஞ்சமா கழட்டி விட்டுருவாருன்னு நினைக்கிறேன் வர எபிசோட்ஸ்ல.
வாட்டர்மெலனுக்கும் பார்வதிக்கும் சண்டை வரணும்னு நம்ம பேசினோம், வந்தது. ஆனா அப்ப வந்து திவாகர் வந்து நாசுக்கா எஸ்கேப் ஆயிட்டாரு. ஐ மீன் சண்டை போடல.
ம்.
நாசுக்கா விலகி வந்துட்டாரு பார்வதி கிட்ட. சரி எதுக்கு சண்டை போட்டுன்னு இருக்கணும்? அந்த பொண்ணு அப்படிதான் தெரிஞ்சிச்சுல நம்ம விலகிடுவோன்ட்டு விலகிட்டாப்ல. ஆனா கமருதீனுக்கும் பார்வதிக்கும் சண்டை வந்தா 2ம் ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சினது கிடையாது.
விலகாதுங்க, அடிச்சுக்குங்க.
அச்சுன்னு மாளுங்க.
மாத்தி மாத்தி அடிச்சுக்குங்க.
ஆமா. அச்சுன்னு மாளும் 2மே. இது நடக்கும்போது கண்டிப்பா பிக் பாஸ் வீடே உட்கார்ந்து கம்முன்னு உட்கார்ந்து கை தட்டி சிரிச்சுட்டு இருக்கும்னு நெனைக்கிறேன்.
ஜாலியா இருக்கும்.
ஆட்டமாடா போட்டீங்க.
இவரு திரும்ப அரவக்காட்ட போவாரு. அவங்க திரும்ப வந்துட்டு எங்கிட்டாவது எஃப்ஜே தான் காலியா இருக்கு.
ஆமா.
எஃப்ஜேட்ட போவாங்க. எஃப்ஜே அவன் மதிக்கவே மாட்டான். ஏய் போ அப்படிம்பான். ஜாலியா இருக்கும்.
இல்ல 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 கலை இருந்தானா கலைக்கிட்டயும், இல்லன்னா வாட்டர்மெலன் கிட்டயும் போயிடும் மறுபடியும் பார்வதி.
ம்.
அந்த நேத்து வச்ச அந்த ஒரு சின்ன ஒரு டாஸ்க் மாரி, வாட்டர்மெலன் கூட அந்த அந்த நிழல் யாரு யாருக்கு நிழல் ஷேடோவா இருக்கா அப்படின்ற மாரி பேசினாங்க நேத்து.
ஆ.
அந்த மாரி பார்வதி வந்து ஒரு ஷேடோ இல்லாம கண்டிப்பா இந்த பிக் பாஸ் வீட்ல கொஞ்சம் சர்வே பண்றது கஷ்டம் தான் நெனைக்கிறேன்.
ஆமா. அவங்க வந்துட்டு எல்லாரையும் வம்பிழுத்துட்டு, யாராவது ஒருத்தர்ட்ட போய் உட்கார்ந்து நான் என்ன நினைச்சேனா, நான் என்ன யோசிச்சேனா அப்படின்னு சொல்லி அவங்க சைடு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறாங்க.
ஆமா.
என்ன கேட்டா யாருமே அவங்க சைடு இருக்கக்கூடாது. அப்ப உட்கார்ந்து அழு அழுன்னு அழுவோம்.
இருக்கவும் மாட்டாங்க. அந்த அந்த மாரி எனக்கு வந்து என்னன்னா, அந்த பொண்ண ரொம்ப ஒரு மாரி ஒரு கார்னர் பண்ணி, "நீ எல்லாம் ஆளே இல்ல" அப்படின்னு சொல்லி, அது கொஞ்சம் புத்திமதி சொல்லி வெளிய அனுப்புனா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நெனைக்கிறேன்.
நடக்கவே நடக்காதுங்க. என்ன நீங்க தான் நேர்ல எல்லாம் பார்த்திருக்கீங்க. அதுவாவது புத்திமதி சொன்னா கத்துக்கிட்டு திருந்தி.
இல்ல என்னன்னா, அந்த மாதிரியான ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரி வரணும். பார்வதிய ஃபுல்லா வெளிய பார்த்துட்டு, வெளிய வந்து ஒருத்தன் யாராவது யாரோ ஒருத்தனோ, ஒருத்தவங்களோ உள்ள வந்துட்டு பார்வதிய வச்சு செய்யணும். "நீ பண்றதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். என்ன இல்லாத பொல்லாத கேம் ஆடுற நீ" அப்படின்ட்டு வச்சு செய்யணும் அப்படின்றத நான் மனமார ஆசைப்படுகிறேன்.
ஆமா. அதே மாரி இவங்களோட ஸ்டோரி பாத்தீங்களா? விஜய் சோப்னா.
ஆஹா.
அவங்க வந்துட்டு வைல்ட் கார்டா போறாங்கன்றது மோஸ்ட்லி கன்ஃபார்ம். ஏன்னா அவங்க ஸ்டோரியிலேயே வந்துட்டு பிக் பாஸ் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்ன்றதெல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பாரு விசஸ் சோபனான்னு தான் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி நிறைய மீம்ஸ் இருந்துச்சு. அதை சோபனா அவங்க ஐடியில இருந்தே ஸ்டோரி ஷேர் பண்ணியிருக்காங்க.
ஓ!
சப்போஸ் என்டர் ஆயிட்டாங்களா என்னன்னு தெரியல.
வந்தா நல்லா இருக்கும்னு நெனைக்கிறேன். வந்தா நல்லா இருக்கும். ஏன்னா வெளியிலயும் அவங்களுக்கு சேனல் போட்டி வேற இருக்கு. ஆங்கர் போட்டி வேற இருக்கு. உள்ள வந்துட்டு ஏதாவது பண்ணா
ஆங்கர் போட்டி இருக்கு. இதுல நான் ஒரு பியூட்டிஃபுல் விஷயம் சொல்லவா? சோபனாவும் பார்வதியும் ஒரே சேனல்ல ஒர்க் பண்ணிருக்காங்க. அந்த டைம்ல நானும் இருந்திருக்கேன்.
ஆமா. <chuckles>
உள்ளுக்குள்ள அவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி ஒரு கிளாஷ் இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியும். சோப்னா வந்துட்டு ஜென்ரலா நம்மள மாதிரி தான், விக்ரம் மாதிரி, நம்மள மாதிரி அந்த மாதிரி ஒரு ஆள் தான்.
வா.
சரி, முடிஞ்ச வரைக்கும் ஃபன்னா இருப்போம். சண்டைன்னு வந்துட்டா இழுத்து போட்டு சண்டை போடுவோம்.
ம். ஆமா.
அந்த மாதிரிதான் அவங்க.
சோபனா வந்துட்டு முன்ன பின்ன தெரியுமோ தெரியாதோ, ஆனா எல்லார்கிட்டயும் ஒரு மாரி எனக்கு தெரிஞ்சு ஜாலியா பேசுற ஒரு கேரக்டர் தான்.
ம். ஆமா.
நம்ம அந்த இன்டர்வியூ அந்த ஒரு காமனான ஒரு இன்டர்வியூலாம் போவோம்ல. நெறைய சேனல்ஸ்லாம் வந்திருப்பாங்க. ஸ்லாட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாரி இது அந்த சோபனாவே போயிட்டு 4 பேர கூப்பிட்டு பேசுறது அந்த மாரியான ஒரு ஃபன்னான ஒரு கேரக்டர் தான். ஆனா இது வந்து உள்ள வெஞ்சன்ஸ் வச்சுக்கினே இருக்கும் பார்வதி.
ஆமா.
இவன் நம்மளுக்கு ஸ்லாட் தரலல்ல, அவன என்ன பண்றான் பாரு, எப்படி கேட்கறான் பாரு அப்படின்ற மாரி அப்பயே சொல்லின்னு சுத்தின்னு இருக்கும்.
அதுக்கு பொறுக்கவே பொறுக்காதுங்க.
கொஞ்சம் டஃப்பான இதுதான்.
எது ஒரு நல்ல விஷயம் யாருக்கு நடந்தாலும் பொறுக்காது. எப்படின்னா இப்ப கனி வந்துட்டு இதுக்கு போறாங்க, சூப்பர் டீலக்ஸ் போறாங்க அப்படின்னா அதுக்கே வந்துட்டு பொறுக்கல.
ஆமா.
தொடர்ந்து 3வது வாரமா சேஃபா வரீங்க, நான் வாழ்த்துக்கள்.
ஆ நான் 4வது வாரம் சொல்லுச்சு. அது வந்து அதாவது கனிய வந்துட்டு சொல்ட்டாங்க. வேற டாபிக்கும் போயிடுச்சு. போய் அன்றாட வேலைகள் பாருங்க அப்படின்னு சொல்ட்டாங்க. அப்ப வந்து இல்ல, இல்ல ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். கனி அவர்களே தொடர்ந்து 4வது வாரம் நீங்க சேஃப் ஜோன்லயே இருக்கீங்க அப்படின்ற மாரி, அந்த வஞ்ச புகழ்ச்சியா சொல்றது. மனசுல இருக்கிறது ஒரு மாரி அப்படியே ஓராமலே சொல்ற மாரி சொன்னது வந்து எனக்கு செம்ம காண்டாச்சு. உனக்கு என்னம்மா பொறாம? நீ என்ன நீயும் விளையாடி நீயும் ஜெயிச்சு ஜெயிச்சு பாரு. எஸ்கேப் ஆயிட்டே வராங்களாம். ஆனா கென்னி என்னதான் என்ன சொல்றது? எவிக்ஷன்ல இருந்தாலும் வோட் பண்ணி எப்படியும் சேவ் பண்ருவாங்க. கொஞ்சம் நல்ல பிளேயர் அப்படின்ற மாதிரி.
ஆமா. அவங்களுக்கு வந்துட்டு இன்னைக்கு பண்ண மாதிரி பண்ணா மேபி நெகட்டிவ் வரும். அவங்களும் சேர்ந்துட்டு நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு போராடுறது.
ஆமா.
மத்தபடி விட்டா அவங்களுக்கு இருக்கும் பாசிட்டிவா ஒரு குக் வித் கோமாளி ஆடியன்ஸே இங்க வந்து பேக்கப் பண்ணிப்பாங்க.
ஆமா, ஆமா. அதுவும் இல்லாம யார் யாரோ சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப கனி இன்வால்வ் ஆக மாட்டாங்க. ஐ மீன் இன்வால்வ் ஆனாலும் கொஞ்சம் சேஃபர் சைட்ல இருப்பாங்க. அதனால அந்த எவிக்ஷன் சொல்றதே ஆட்களே வந்து வேற வேற ஒருத்தர் மேல தான் சண்டை போட்டு எவிக்ஷன் பண்ணி சொல்லிட்டு இருப்பாங்களே தவிர, கன்னி மேல கூட கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். மேபி ஆனா ஓகே ஒரு மேபி பிக் பாஸ் சீசன்ல கூட தொடர்ந்து 4 வாரம் எவிக்ஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டு இருக்கிற ஒரு கண்டஸ்டன்ட் கன்னின்னு தான் நினைக்கிறேன்.
கனிதான். ஆமா, அவங்க கேம் வந்துட்டு சேஃபாவே போய்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் அவங்க ரிஸ்க்கு வரல.
ஆமா. அது மாரி இன்னைக்கு வந்து ஏதோ அந்த வீடு ஸ்வாப் நடக்கிறதுக்கு சின்னதா ஒரு கேம் வச்சாங்க.
ஆமா. அந்த லெட்டர்ஸ் ஃபார்ம் பண்ற மாரி.
அந்த அளவுக்கு ஆ அந்த அளவுக்கு இன்ட்ரஸ்டிங் இல்ல. இன்னைக்கு என்னவோ தெரியல. அந்த கேப்டன்சி டாஸ்க்கும் சரி, அந்த வீடு ஸ்வாப் டாஸ்க்கும் சரி, இப்படின்றதுக்குள்ள முடிஞ்சிருச்சு.
எல்லாம் டக்கு டக்குன்னு முடிஞ்சிருச்சு.
ஆமா. ஏன்னா இந்த சீசன் பொறுத்தவரைக்கும் பிக் பாஸ் அந்த ஏதோ ஒரு டாஸ்க்கோ, கேமோ உள்ள வச்சாங்கன்னா, அதுல கண்டிப்பா சண்ட மட்டும் தான் வரும். இந்த நடந்த 2 இதுலயுமே சண்டையே இல்லாம சப்புன்னு முடிஞ்ச சண்டை இல்லாம நம்பிக்கையா பார்க்க ஒரு மாரி இருக்கு.
ம். அது இந்த லெட்டர் ஃபார்மிங் வந்துட்டு சண்டை வர்றதுக்கு பாசிபிளான ஒரு டாஸ்க் தான் அது.
ஆமா.
ஆனா டக்குன்னு கோஆர்டினேஷனா பண்ணி முடிச்சுட்டானுங்க. மேபி இந்த சைடு விக்ரம் வந்துட்டு எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ண ஆரம்பிச்சாரு.
கோர்டன் சூப்பரா பண்ணாப்ல.
ஆமா.
ஆமா. அது ஒரு 3 3 லெட்டர் தான் குடுத்திருந்தாங்க. அதனாலவோ மேபி தெரியல. டப்பு டப்பு டப்புன்னு முடிஞ்சிருச்சு. அதான் அந்த வெறும் பார்வதி சண்ட தவிர இன்னைக்கு பெருசா எதுவும் இல்ல. அந்த மாரி இருந்தது.
ஆமா.
எனக்கு இன்னொரு மேட்டர்
அது டெய்லி அப்படிதானே போயிட்டு இருக்கு. டெய்லி வந்துட்டு பார்வதி சண்டை, பார்வதி சண்டை, பார்வதி.
ஐயோ! எனக்கு என்ன தோணுதுன்னா, பார்வதிய ஒரு வேள அனுப்பிட்டாங்கன்னா, வீடு வந்துட்டு ஒரு வேள கொஞ்சம் பாசிட்டிவ் வைபா இருக்குமோ! ஜாலியாவும், கலகலப்பாவும்.
இன்னைக்கு லைட்டா இருந்துச்சு. இன்னைக்கு லைட்டா வந்துட்டு பார்வதி வெளிய போயிட்டு பீஸ்ஃபுல்லா இருக்கவா வந்திருக்கானுங்க இவனுங்க அப்படின்ற மாரிலாம் பேசிட்டு இருந்துச்சு.
ஆமா.
அப்ப வந்துட்டு இவங்கலாம் வந்துட்டு பீஸ்ஃபுல்லா இருக்காய்ங்க. அத பார்வதி அப்பப்போ வந்து வந்து கெடுத்துட்டு போகுது.
அந்த பொண்ண அனுப்பிட்டு இந்த சீசன் 3, 4ல இருந்த மாரி, இந்த பசங்களும் ஒரு மாரி கேங்கா செஞ்சு பாட்டு பாடிக்கின்னு, டான்ஸ் ஆடிக்கின்னு ஒரு மாரி சண்டையும் போட்டுப்பாங்க.
ம்.
நம்மளுக்கு பார்க்கறதுக்கு ஃபன்னா இருக்கும். அவ்ளோ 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 சிரிப்பு வரும்.
ஆமா.
அவ்ளோ காமெடியா இருக்கும். மேபி அந்த மாரி போனா நல்லா இருக்கும் அப்படின்றது தான் இது.
வெறும் சண்டை சண்டைன்னு மட்டுமே போகாம வேற மத்த கன்டென்ட்ஸ் எல்லாமும் குடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
அதனால ஆமா,
விக்ரம் வந்துட்டு அத இன்டைரக்ட்டா சொல்லவும் செய்றாரு. எனக்கு இது ஒரு மாரி போரிங்கா இருக்கு அப்படின்னும் சொல்லிட்டாரு.
ஆமா. இல்ல இது டாஸ்க் வந்து என்னதான் டாஸ்க்கா கொடுத்தாலும் அது சண்டை போட்டுக்கின்னு பண்ணாம ஃபன்னா பண்ணியிருக்காங்க. இதுக்கு முந்தான சீசன்ஸ் எல்லாமே. பிளான் பண்ணி வச்சுக்கின்னு ஒரு மாரி ஜாலியா எடுத்துன்னு போவாங்க.
ம்.
அது அவங்களுக்குள்ள அந்த பாயிண்ட்ஸ் என்னதான் இருந்தாலும் ஒரு மாரி ஜாலியா இருக்கும்.
ஆமா.
ஆனா இவங்க பண்றதெல்லாம் நம்மளுக்கு ஒரு மாரி செம்ம காண்டாவுது. என்னடா சும்மா எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டே இருக்கீங்க.
அந்த சீசன்லயுமே வந்துட்டு வனிதா இருப்பாங்க. வனிதா வந்துட்டு டென்ஷன் பண்ணுவாங்க. ஆனா அவங்க எல்லா டைம்லயும் டென்ஷன் பண்ண மாட்டாங்க. சரி எல்லாருமே சேர்ந்து ஜாலியா ஒண்ணு பண்றாங்க அப்படின்னா அவங்களும் கலந்துக்குவாங்க.
வனிதா டென்ஷன் பண்ணாலும் ஆமா. அது ஜாலியா பண்ணும். இல்ல இன்கேஸ் வனிதா கோவமா இருந்தாலும், அது பின்னாடி வந்து கலாய்ப்பாங்க. நம்ம சாண்டி, இந்த கவினு இவங்கலாம் வந்து அத கலாய்க்கிறதே பயங்கர நம்மளுக்கு என்டர்டெயின்மென்ட்டா இருக்கும்.
லிப் சிங்க்லாம் பண்ணுவாரு.
இங்க அந்த மாரி கூட யாரும் இல்ல. கலாய்க்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. பாவம் நம்போ கானா வினோத்லாம் திவாகர் விட்டு இப்ப தள்ளியே இருக்காரு. அவருக்கு நெறைய கவுண்டர் வருது.
ம்.
போடணும்னு கவுண்டர் வருது. சரி எதுக்கு இவன் ஏதாவது சொல்லின்னு இருப்பான் அப்படின்று கவுண்டரும் போடாம அப்படியே சுத்தின்னு இருக்காரு. பாவமா இருக்கு அவர பார்க்கறதுக்கு.
சபரிலாம் ஏன் சைலண்டா இருக்காரு? சைலண்டா இல்ல. ஆனா இவ்ளோ அமைதியான ஆள் கிடையாது சபரிலாம்.
ஆமா.
சபரி வந்துட்டு பக்காவா கவுண்டர் போடக்கூடிய ஆள் தான். எனக்கு தெரிஞ்சு இந்த பார்வதி வந்துட்டு எப்படின்னா, சரி அது வேணாம். அது கிட்ட போக வேணாம் அப்படின்ற மாரி எல்லாருமே அமைதியா இருக்காங்க.
<chuckles> கரெக்ட்.
மத்தபடி பார்த்தா சபரிலாம் வந்துட்டு பார்வதிய கவுண்டர் போட்டே காலி பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்பான்டேனியஸான ஆள் தான் அவரு.
ஆமா.
அங்கங்க போட்டிருக்காப்புல. பார்வதி பேசும்போதெல்லாம் thank you Parvati, கிளம்புங்க பார்வதி அப்படின்னு சொல்றது நிறைய போட்டிருக்காரு. பட் மேபி பார்வதி அனுப்பிட்டா கொஞ்சம் எல்லாமே ஒரு நார்மல் லைனுக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் வேற மாதிரியான கண்டென்ட்ஸும் வரும்.
ஆமா. இதுதான் இன்னைக்கான இது போச்சு. இதுக்கப்புறம் நம்மளும் பேசிக்கலாம். இதுக்கப்புறம் பார்வதி பத்தி பேச வேண்டான்ட்டு நடந்தா நல்லா இருக்கும். டெய்லி அதான் பேசிட்டு இருக்கோம்.
நம்மளும் டெய்லி வந்துட்டு இனிமே பார்வதி பத்தி பேசாம பேசுவோம் அப்படின்னு சொல்லி பாக்குறோம், நடக்க மாட்டேங்குது.
ஆமா.
ப்ரெடிக்ஷன்ஸ் ஆஃப் this week அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு கம்ருதீனும் பார்வதியும் சண்டை போட்டுக்குவாங்க.
ஆமா.
இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், கெமியும் பார்வதியும் ஒரே டீம்ல இருக்காங்க. அங்கேயும் பயங்கரமா வரும்.
ஆமா. கண்டிப்பா வரும்.
ஓகே.
நிறைய இப்ப இந்த மிலிட்ரி ரோல் எப்படி போகுதுன்றதும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அவர் என்னதான் ஆக்ஷன் எடுக்கிறாரு. ஏன்னா இன்னைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பயந்துட்டாரு, கொஞ்சம் நார்மலா தான் போச்சு. அந்த கனி பார்வதி சண்டையில தலை வீட்டு தலைவுடைய இது வந்துட்டு கொஞ்சம் நார்மலா தான் இருந்தது.
ஆமா, அவரால் எங்கிட்டும் ஸ்டாண்ட் எடுக்க முடியல.
மேபி ஆமா. கொஞ்சம் அடுத்தடுத்த நாட்கள்ல தெரிய வரும். மிலிட்ரி ரோல் வந்து எப்படி எந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஓகே, இதோட முடிச்சுக்கிறோம்.
ரைட்டோ.
நாளைக்கு டே 24.
ஸோ அடுத்த நாளுக்கு நெக்ஸ்ட் டே நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய். Good night.